ஒரு 4 காதலில் கூட தோல்வி அடையலாம். ஆனால் நீங்கள் விர்ஜினிட்டியை பரிசாக கொடுக்கும்போது அதில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் மிகப்பெரியது. நீர் ராசி நீர் லக்கணம் கடகம், விருச்சகம், மீனம் ஒரு பவர்ஃபுல்லான ராசி லக்கணம்னு சொல்லலாம். இதுக்கிடையே நியூமராலஜியில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்னா விஜயானந்தன்றவர். இவர் நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேட்டா பார்த்து பேர் சொன்னாலே படிக்கணும்னு சொல்லுவார். இன்றைக்கி சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். இந்த விர்ஜினிட்டி அப்படின்றது எதை மீன் பண்ணி நீங்கள் சொல்லுவீங்க, என்ன இது, இதெல்லாம் என்ன அந்த காலத்தில் இருக்கீங்களா, இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டு வேறு அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து மனோகாரகன் சந்திரனோட இதுவே நீர், நீர் வந்து சந்திரன். இந்த நீருடைய தன்மையிலிருந்து ஒருத்தவங்க வந்து அந்த கட்டுக்கோப்பான ஒரு வாழ்க்கைக்குள்ளே 4 காதல் கூட தோல்வி அடையலாம், தப்பு இல்லை. ஆனால் ஒரு தடவை கூட அது அந்த விஷயத்தில் தோல்வி அடையாமல் இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நிறைய மிராக்கள் நடக்கும், நிறைய மேஜிக் நடக்கும். அதோடைய தன்மையை நீங்கள் புரிஞ்சிக்கணும்னா அந்த உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லும். எது நமக்கு சரியான வாழ்க்கை, எது சரி வராத வாழ்க்கை, எது நமக்கு தேவையில்லை அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம எதுவுமே பண்ண வேணாம், தானாகவே இயற்கை பண்ணி கொடுத்துரும். வாழ்க்கையில் வந்து நிறைய ஏமாற்றங்கள் ஏற்படலாம். இப்போ கோச்சாரத்தில் கூட பாருங்கள், இது நடந்த சம்பவங்கள் நிறைய பேருக்கு காதல் தோல்வி, ஏமாற்றங்கள், வலிகள், வேதனைகள், துரோகங்கள் எது வேணால் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் துரோகம் எவ்வளோ ஏற்பட்டாலும் அவங்கள திட்டிடக்கூடாது. இந்த 3 ராசியில் இருக்கிறவங்க யாராவது உங்களுக்கு வலியை கொடுத்துருக்கலாம், ஏமாற்றங்களை கொடுத்துருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். பட் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா, உண்மையாக இருந்தீங்களா, அப்போனா நீங்கள் வேறு லெவல் வாழ்க்கையை வாழ போகிறீங்க. இது வந்து இறைவன் தீர்மானிச்சிருக்கிற விஷயம். நம்ம எப்படி வேணாலும் பேசி ஜெயிச்சிடலாம். சில இடத்துக்குள்ள பேசாமல் தோல்வி அடைஞ்சிட்டு வந்தால் கூட நீங்கள் எங்கே பேசி ஜெயிக்கணுமோ அங்கே ஜெயிக்கணும். ஒரு பொண்ணுகிட்ட பேசி ஜெயிக்கிறது வெற்றி கிடையாது, ஒரு பையன்கிட்ட பேசி ஜெயிக்கிறது வெற்றி கிடையாது. அதாவது அந்த காதலன் காதலின்றவங்கள்ட்ட ஒரு சைடு விட்டு கொடுத்து தோத்துட்டு போங்க, தப்பே கிடையாது. ஏன்னா கிரகநிலைகள் ஒரு சில விஷயங்களை முடிவு பண்ண வைக்கும், சாஃப்டாக போக சொல்லும், விட்டு கொடுத்து போக சொல்லும், இறங்கி போக சொல்லும். பரவாயில்ல, இந்த இடத்துல ஈகோ எல்லாத்தையும் யாராவது ஒருத்தவங்க உடச்சி போனால் போது பரவாயில்ல அப்படின்னு அந்த மனநிலை உங்களுடைய தரங்கள் எல்லாம் மாறிடும். இப்போ கோச்சாரத்தில் செவ்வாய் ராகுவின் பிடியில் இருக்குது, மனசு ஒரு விரக்தியான நிலையில் இருக்குது, தெளிவில்லாத தன்மையை கொடுத்துட்ருக்கு, நிறைய ஏமாற்றங்களை ஏற்படுத்திகிட்ருக்கு. இதெல்லாம் மீண்டு வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரம். நீங்கள் ஒரு ஒரு மைண்ட் செட்டு அந்த ஒரு விஷயத்தில் தெளிவாக இருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், காதலில் 4 காதல்களும் தோல்வி அடையலாம், இதில் தோல்வி அடைஞ்சிடாதீங்க, விர்ஜினிட்டி இழந்துடாதீங்க அப்படின்றத நான் இதெல்லாம் சொல்லும்போது கோவம் கண்டிப்பாக ஒரு கமெண்டோட திட்டுவாங்க. இப்போ பாருங்களா, கமெண்டில் கண்டிப்பாக என்ன இது தலைப்பு, அது ஒரு இதெல்லாம் என்ன காலத்தில் இருக்குது, எந்த காலத்தில் இருக்குன்னு சொல்லி கேட்டுட்ருப்பாங்க. ஆக்சுவலி வந்து சில விஷயங்கள் நமக்கு பிரபஞ்சம் வந்து உணர்த்திக்கிட்டே இருக்கும். எப்படி எப்படி தப்பிச்சுட்டே தான் இருப்போம். சில நேரங்களில் தப்பிக்க வைக்கும். மாய வலையிலிருந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு எல்லா விதத்திலையும் கதவுகள் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த கதவுகள் திறக்கப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்னும் மேலே, இன்னும் மேலே, இன்னும் மேலே உயர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. உயர்வான நிலைக்கு கொண்டு போயிடுவோம். நீங்கள் உயர்வான நிலைக்கு வந்து போகணுன்றது வெறும் விருப்பமாக இருக்க தேவையில்லை. விருப்பமாக இருக்கல, அதில் செயலில் இருந்தால் போதும், பிஸியாக இருந்தால் போதும். பிஸியாக இருந்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே எங்கேயுமே நீங்கள் லாக் ஆக வேண்டிய வேலையும் இருக்காது. ஒரு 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 சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த விர்ஜின் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லக்கூடிய விஷயமே வந்து சுக்கிரனுடைய காரகத்துவம், குடிப்பழக்கன்றது ராகுவுடைய காரகத்துவம், ஆன்மீகன்றது கேதுவுடைய காரகத்துவம். நீங்கள் இதில் வந்து ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் போகும்போது இதெல்லாம் ஓவர் கம் பண்ணிகிட்டே வந்துனே இருக்கலாம். இந்த மனசு சஞ்சலம் பட்டுக்கிட்டே இருக்குல்ல, சஞ்சலப்பட்டுக்கிட்டு ஒரு ஒரு விதமான தாக்கம், எதிர்மறை வலை, எதிர்மறை சிந்தனை இப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அதோடைய தன்மையிலேருந்து மீண்டு வருவதற்கு ஆன்மீகன்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆன்மீகத்தில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா கருணை. நிறைய பேருக்கு நல்ல விஷயங்களை பண்ணணும், நல்ல எண்ணங்களை விதைக்கணும் அப்படின்ற எண்ணத்தை விதைச்சிக்கிட்டே இருக்கணும். நிறைய ட்ரஸ்ட்டுக்கு போய்ட்டு ஹெல்ப் பண்ணுங்கள். அது ட்ரஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு 5000 கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. சரி, ஒரு 1000 கூட கொடுக்கலாம். சரி, காசு கொடுக்க முடியலனா கூட போய்ட்டு அந்த சாப்பாடு பரிமாற ஒரு வேளை செஞ்சால் கூட அவ்வளோ சூப்பரான விஷயம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்திரனுடைய மன சஞ்சலம், வலிகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் இதையெல்லாம் கடந்து போவதற்கும் மிக சிறந்த பரிகாரம். இப்போ கோச்சாரத்தில் செவ்வாயோட ராகுவுடைய காம்பினேஷன் அப்படியே மனசு உருட்டிக்கிட்டே இருக்குது, ரொம்ப வருத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எதிர்மறையான வலையில் நான் மாட்டிகிட்ருக்கிறேன், என்ன காப்பாற்றுங்க அப்படின்ற ஒரு விராக்தியான தன்மையை கொடுத்துட்ருக்கு. இதில் வந்து 3 ராசிக்குமே கொஞ்சம் டைம் வந்து ஃபேவராக இல்லை தான். இதில் வந்து ஓரளவுக்கு ஃபேவராக விருச்சிகத்துக்கு இருக்குது, கடகத்துக்கு, மீனத்துக்கு கொஞ்சம் ஓகே, எல்லாமே ஓகே. இப்போ இதெல்லாம் டோட்டலாக பாசிட்டிவாக மாற்றிடலாம். எங்க அஷ்டம சனியும் பயப்பட தேவையில்லைங்க, அர்த்தாஷ்டம சனியும் பயப்பட தேவையில்லைங்க, விரய சனியும் பயப்பட தேவையில்லைங்க. மனசு தெளிவாக இருக்கணும். அதுக்கு குலதெய்வ வழிபாடு, மனசை பலப்படுத்தணும். அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கனாலே தப்பான விஷயம் எல்லாமே விலகி போயிடும். தப்பான விஷயம் மீன் அதுக்காக ஒருத்தவங்க கெட்டவங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது. நமக்கு செட் ஆகாத விஷயங்கள் கூட விலகி கொண்டு போகும். இல்லை சில புரிதல் ஏற்பட வைக்கும். நிறைய சப்ஜெக்டை நீங்கள் கற்றுக்குப்பீங்க. தெளிவான ஒரு பாதைக்குள்ளே போய் வெற்றி அடையிறதுக்கான வழி வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பாருங்களேன், ஏமாந்து யாருமே வந்து விழுந்து போக மாட்டாங்க. அவங்க மேலே மேலே வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் விருட்சமாக போயிட்டே தான் இருக்கும், சக்ஸஸ் ஆகிட்டே தான் இருப்பாங்க. இங்கே ஜோதிடன்றது 66% தான், 33% மனசு தான். அதாவது ஒரு சிலவங்களுக்குலாம் ஜாதகன்றது வந்து என்னென்னா, நியூரோ பேஷண்ட், அதாவது சளி இரும்பலுக்கு பார்க்குற ஒரு டாக்டரும் நியூரோ பேஷண்ட்டை பார்க்குற டாக்டருக்கும் வித்தியாசம் இருக்குது. மெடிசனுக்கும் அந்த சர்ஜனுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து வித்தியாசம் நிறையா இருக்குது. அப்போ இந்த ஜாதகன்றது வந்து எல்லோரும் எல்லா ஜாதகத்தையும் கணிச்சிட முடியாது. ரொம்ப டிஃபிகல்ட்டான ஜாதகத்தெல்லாம் வந்து மிக டாப் லெவலில் போகக்கூடிய ஒரு ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்தை போயிட்டு மைனஸ் ஆன நிலையை மட்டுமே பிடிச்சிட்ருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சிலவங்க உங்கள் ஜாதகத்துடைய நிலையை வச்சு நிறைய இடங்களில் ஜாதகம் பார்க்க பார்த்து மைனஸ்ன்னு சொல்ல பார்த்து மனசு விட்டு போயிடும். மனசு விட்டு போனால் அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியாது. ஆனால் ஒரு சிலவங்க பார்த்திங்கன்னா இந்த மனசெல்லாம் விட்டு போவாங்க, தெளிவாக இருப்பாங்க, வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க, உயர்வான வாழ்க்கைக்குள்ளே போயிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல சப்ஜெக்ட் என்னென்னா மனசு பலமாக இருக்கணும். அதுக்கு தான் நீர் ராசியுடைய தன்மையை மனம் பலமாக இருந்தால் எல்லாம் உங்கள் கையில். உயர்வான நிலைக்கு நீங்கள் சென்று விடலாம். உயர்ந்த மனிதர்களை நீங்கள் பார்க்க முடியும். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சனியின் பார்வை குருவின் நட்சத்திரத்திலிருந்து பார்க்கும்பொழுது சுபமான பார்வை விழுகிறது. நிம்மதியான தூக்கம் கிடைப்பதற்கு நீங்கள் தொடர்ச்சியாக இரவு தூங்கும்பொழுது என்ன வேண்டும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் அதை நினைத்து எழுதுங்கள். இப்போ இது வந்து ரொம்ப 3 ராசிக்குமே ஜென்ரலாக குருவுடைய நம்பர் 3ஆம் நம்பர் ரொம்ப ஃபேவர், ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும், ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். 3 வாட்டி எழுதுங்க, நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் கிடச்சிருச்சுன்னு எழுதிட்டு தண்ணி குடிச்சிட்டு தூங்குங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான தூக்கம், சூப்பரான ஒரு வாழ்க்கை, சூப்பரான ஒரு நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி மிக உன்னதமான நிலை, மிக உயர்வான நிலை, மிக சிறந்த ஒரு நிலையை அடைவீர்கள். அந்த நிலை உங்களுக்கு மேலும் மேலும் முன்னேற்றத்தை கொடுத்து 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 வெற்றிகரமான செயலை செய்ய வைக்கும். இந்த இடத்துல வந்து துரோகம் பண்ணவங்களாம் மன்னிச்சிடுங்க. பாவம், அவங்களுக்கு விவரம் தெரியல. அவங்க விவரம் தெரிஞ்சுன்னா அவங்கள விட்டு போவாங்களா, கோவப்படுவாங்களா? டைம் சரியில்லை, டைம் சரியில்லைன்னு பார்த்து விலகி போவாங்க. ஓகேங்களா? நீங்கள் அதுக்காக அவங்கள திட்டுறது, அவங்கள பழி வாங்க நினைக்கிறது, அவங்கள வந்து ஏதாவது ஒரு பயம் ஊத்துறது, அதெல்லாம் பண்ணாதீங்க. மன்னிச்சிடுங்க. மன்னிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நடக்கிற மேஜிக் என்னன்றதை நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் என்றைக்குமே நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். உங்கள் எதிரி நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் சொல்ல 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 உங்களுடைய எஃபெக்ட், அந்த தன்மை, நீங்கள் ஒருவருடைய நிலை எல்லாமே மாறிடும். இங்கே நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஓவர் எஃபெக்ட் இருக்குது பார்த்து பாசிட்டிவ் லெவல் ஓவராக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நபருக்கெல்லாம் ஜாதகமே வேலை செய்யாது. நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகம் வந்து எல்லாருக்குமே வேலை செய்யாது. ஏன்னா இங்கே வந்து 66% தான் ஜாதகம். நான் சொல்லலை, இது நம்பர் 1 ஜோதிடர் நெல்லை வசந்தன் ஐயா, தெய்வத்திரு நெல்லை வசந்தன் ஐயா அவர்கள் சொன்னது. இதை எனக்கு அவர்கிட்ட வந்து தெரிஞ்சுக்கிட்டதை நான் இங்கே சொல்லிகிட்டு இருக்கிறேன். நம்ம எனக்கு இது புதுசாக எதுவும் தெரியாது. ஓகேங்களா? இப்போ கோச்சார ரீதியாக குருவோடைய நிலை சுபத்துவமாக இருக்குது.
இந்த சுபத்துவத்தை பாசிட்டிவாக அப்படி முழுமையாக அடைவதற்கு சாம்பார் சாதம் வியாழக்கிழமையில் ஒரு 3 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், வேறு லெவல் வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. இது அவ்வளோ எஃபெக்டிவான பரிகாரம். குரு வந்து பணம், உயர்வான நிலை, உயர்ந்த மனிதர்கள், உயர்ந்த சிந்தனை உள்ள ஆட்கள், இப்படி பல்வேறு விதமான விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு வேறு லெவலில் எடுத்து கொடுக்கும். நீங்கள் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா 78 71 61 76 77 வீரா என்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவாக சொல்லுவேன். கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான சப்போர்ட் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல வழியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அப்புறம் வந்து நியூமராலஜியில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு விஜயானந்த், அவருக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபோன்லேயே நீங்கள் சொல்லுவார். அவர் டேட்டா பர்த்து பேர் சொன்னாலே போதும். இப்போ நான் என்கிட்ட பார்க்கணுன்னா date of birth, time, birth place எல்லாமே வேணும். ஆனால் அவர்கிட்ட வெறும் டேட்டா பர்த்து பேர் மட்டும் போதுமானது.